இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு. உற்சாகமாக பள்ளிக்கு வந்த மாணவர்கள். ஊசுடு ஏரியில் சேதமடைந்து காணப்படும் படகுகள். படகு சவாரி நிறுத்தப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். புதுச்சேரியில் 3 நாட்கள் நடைபெறும் மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சி முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்து பார்வையிட்டார். புதுச்சேரியின் முக்கிய சுற்றுலா தலமான ஊசுட்டேரி படகு குழாமில் உள்ள படகுகள் உடைந்து சேதமடைந்துள்ளதால் படகு சவாரி செய்ய முடியாமல் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். புதுச்சேரியின் மிகப்பெரிய நீர் ஆதாரமாக உள்ளது ஊசுட்டேரி. 800 ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. இதில் 410 ஹெக்டேர் தமிழக பகுதியிலும் 390 ஹெக்டேர் நிலப்பரப்பு புதுச்சேரியிலும் உள்ளது. ஊசுட்டேரி இயற்கையுடன் இணைந்த பகுதி என்பதால் ஏராளமான வெளிநாட்டு பறவைகள் வந்து இங்கு தங்கி செல்கின்றன. ஆண்டுதோறும் 10,000த்திற்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் ஊசுட்டேரிக்கு வந்து செல்கின்றன. இதனால் கடந்த 2008ஆம் ஆண்டு புதுச்சேரி அரசு ஊசுட்டேரியை பறவைகள் சரணாலயமாக அறிவித்தது. மேலும் பறவைகள் வந்து செல்வதற்கு ஏதுவாக ஏரியில் ஆங்காங்கே செயற்கையாக உருவாக்கப்பட்டன. ஏரியின் அழகை ரசிக்கவும் வெளிநாட்டு பறவைகள் காணவும் புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சி கழகம் மூலம் ஊசுட்டேரியில் படகு சவாரி இயக்கப்பட்டது. இதன் மூலம் புதுச்சேரி வரும் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் படகுகளில் சென்று பறவைகளை பார்வையிட்டு வந்தனர். இந்த நிலையில் பெஞ்சல் புயலினால் ஊசுட்டேரியில் நிறுத்தப்பட்டிருந்த படகுகள் அனைத்தும் புயலில் சிக்கி சின்னாபின்னமாக உடைந்தது. சுற்றுலா வளர்ச்சி கழகம் இதனை சரி செய்து மீண்டும் இயக்க நடவடிக்கை எடுக்காததால் சேதமடைந்த படகுகள் அனைத்தும் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் படகு குழாமிற்கு வரும் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்ய முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். அரசு உடனடியாக சேதமடைந்த படகுகளை சரி செய்து மீண்டும் படகுகளை இயக்க வேண்டும் என பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரியில் இன்று தொடங்கி 3 நாட்கள் நடைபெறும் மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்து மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டார். மாணவர்களின் அறிவியல் ஆர்வத்தை ஊக்குவிக்கவும் அவர்களின் படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வரும் வகையில் புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்கத்தின் சார்பில் 2024-25 கல்வி ஆண்டிற்கான மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சி ஏம்பலம் கிராமத்தில் உள்ள மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று துவங்கி 3 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து மாணவர்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகளை பார்வையிட்டு பாராட்டினர். இந்த அறிவியல் கண்காட்சியில் அரசு பள்ளிகள் சார்பில் 230 படைப்புகளும் தனியார் பள்ளிகள் சார்பில் 153 படைப்புகளும் என மொத்தம் 383 அறிவியல் படைப்புகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் இக்கண்காட்சியில் போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிப்பது, மின்சாரம் சேமிப்பு, செயற்கைக்கோள், காற்றாலை, ராமர் கோவில், அரவை இயந்திரம், இயற்கை உரங்கள், சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரித்தல், மழைநீர் சேமிப்பு உள்ளிட்ட பல்வேறு படைப்புகள் இடம்பெற்றுள்ளன.
Talk about our science project on modern integrated farming and sustainable approach to agriculture practice. This is a special way of farming where plants, animals and from the solar panel. How can we make it? You can see in this photo. So, first explain about the solar panel. What is a solar
இருங்க மேடம். மேடம்.
Good morning, sir. I am Sudhana from Higher Secondary Girls Higher Secondary School, Puducherry. I am studying in fifth standard. I am sixth grade. In this project, we are going to see about uses of
Of Alabama Higher School. I am studying grade 5. Today I am going to talk about renewable energy.
புதுச்சேரியில் 9 நாட்கள் அரையாண்டு தேர்வு விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டன. புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி அரையாண்டு தேர்வுகள் முடிந்த நிலையில் 24ஆம் தேதி முதல் விடுமுறை அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து 9 நாட்கள் விடுமுறை முடிந்து இன்று மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்டது. விடுமுறை முடிந்து மாணவர்கள் ஆர்வமுடன் பள்ளிக்கு சென்றனர். இவர்களை ஆசிரியர்கள் வரவேற்றனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி அகில இந்திய அளவிலான 48 மணி நேர ஹாக்கத்தான் தொழில்நுட்ப நிகழ்வறிக்கை. புதுச்சேரி மதகடிப்பட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி தனது வெள்ளி விழா ஆண்டு கொண்டாடும் இந்த தருணத்தில் மேலும் ஒரு இன்ப நிகழ்வாக டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை 48 மணி நேர தொடர் ஹாக்கத்தான் தொழில்நுட்ப நிகழ்வு நடைபெற்றது. புதுச்சேரியில் இதுபோன்ற ஒரு நிகழ்வு நடைபெறுவது இதுவே முதன்முறையாகும். இந்த விழாவில் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் தனசேகரன், செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சரண்குமார் மற்றும் பிரசாந்த் பன்னாட்டு மென்பொருள் நிறுவனர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த தொழில்நுட்ப போட்டி நிகழ்வு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியும் பெங்களூருவில் இயங்கி வரும் ஆக்ஸ்டே பன்னாட்டு மென்பொருள் நிறுவனமும் இணைந்து நடத்தியது. இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து 105 தலைசிறந்த கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகத்தை சார்ந்த 650 மாணவர்கள் மின் விண்ணப்பம் மூலம் பதிவு செய்து முதல் கட்டமாக தங்கள் மென்பொருள் ஆய்வு அறிக்கை சமர்ப்பித்தனர். அதிலிருந்து நிபுணர் குழு மூலம் தேர்வு செய்யப்பட்ட 650 மாணவர்கள் குழுக்களாக வந்து கல்லூரியில் நடைபெற்ற 48 மணி நேர ஹாக்கத்தான் நிகழ்வில் பங்கு பெற்றனர். 30ஆம் தேதியன்று போட்டியில் ஹாக்கத்தான் வெற்றியாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். முதல் பரிசு ரூபாய் 60,000 கொங்கு நாடு பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி திருச்சி மாணவர் குழு பெற்றது. இரண்டாம் பரிசு ரூபாய் 40,000 ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி புதுச்சேரி மாணவர் குழு பெற்றது. மூன்றாம் பரிசு ரூபாய் 20,000 பூச நாயநாய முகுந்ததாஸ் ஸ்ரீவாசையா பொறியியல் கல்லூரி பெங்களூரு மாணவர் குழு பெற்றது. மற்றும் 7 கல்லூரிகளை சேர்ந்த மாணவர் குழுக்களுக்கு தலா ரூபாய் 5,000 ஆறுதல் பரிசு வழங்கப்பட்டது. முதல் 3 பரிசுகளை வென்ற மாணவர் குழு 2025ஆம் ஆண்டு துபாயில் நடைபெறவுள்ள உலகளாவிய போட்டியில் பங்கு பெற பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பல்வேறு துறை சார்ந்த டீன் மற்றும் துறை தலைவர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டிக்கான ஏற்பாடுகளை துறை தலைவர் முனைவர் ராஜு மற்றும் இணை பேராசிரியர் சுரேஷ் செய்திருந்தனர். ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் உலக நன்மை வேண்டி வரும் 5ஆம் தேதி சிங்கிரி கோவிலுக்கு பாத யாத்திரை நடைபெற உள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றத்தின் தலைவர் இளங்கோ, உலக நன்மை வேண்டி ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த திருமாலடியார்களும் பஜனை குழுக்களும் ஆன்மீக பக்தர்களும் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிங்கிரி கோவிலுக்கு புனித பாத யாத்திரை செல்வர். அதன்படி இந்த வருடம் 28வது ஆண்டாக வரும் 5ஆம் தேதி புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து காலை 6 மணிக்கு புறப்படும் என்றும், இதில் திருக்கோவிலூர் ஸ்ரீமத் எம்பெருமனார் ஜி.ஆர். சுவாமிகளின் மங்கள சாசனத்துடன் 30,000க்கும் மேற்பட்ட ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் தெரிவித்தார்.
2025ஆம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு அமைச்சர் நமச்சிவாயம் ஆதரவாளர்களுக்கு தினசரி நாள்காட்டி வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு அரசியல் பிரமுகர்கள் தங்களது ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பொதுமக்களுக்கு தினசரி நாள்காட்டி மற்றும் இனிப்பு வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை அவரது இல்லத்தில் சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் மூலக்குளம் சரவணன், மணக்குள விநாயகர் ரியல் ஏஜென்சி ஒதியம்பட்டு கார்த்திகேயன், தக்கக்குட்டை ராஜா, மங்களம் தொகுதி பாஜக பொறுப்பாளர் கார்த்திகேயன், சீனிவாசமூர்த்தி ரெட்டியார், மதகடிப்பட்டு பாஸ்கரன், எம்ஜிஆர் என்கிற பொன்முசாமி, அரியூர் முருகப்பன், நெட்டப்பாக்கம் ரவிச்சந்திரன், யுவராஜ், ஜானகிராமன், தன்ராஜ், கமலநாதன், மணிமாறன், சிவா, தக்கக்குட்டை ஆனந்த், மகிமை, விக்கி, அலெக்ஸ், தெய்வ சிகாமணி, அகஸ்டின் ராஜ், பாலாஜி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அமைச்சருக்கு பொன்னாடை போர்த்தி புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழக முன்னாள் மாணவர் சங்கத்தின் புதுச்சேரி கிளை ஆலோசனை கூட்டம் நடந்தது. சங்க தலைவர் கோவிந்தசாமி தலைமை தாங்கி பேசினார். சங்க ஆலோசகர் ஜெயக்குமார், முனைவர் வெங்கடேசகுமார், பிரபாகர், ராகேஷ் உள்ளிட்ட பல முன்னாள் மாணவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பல்வேறு ஆலோசனைகளை தெரிவித்தனர். பாகூர் தொகுதி எம்எல்ஏ செந்தில்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கூட்டத்தில் முன்னாள் மாணவர் சங்கத்தின் மூலம் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சமூக பணிகள் குறித்து விவரிக்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட உள்ள பல்வேறு சமூக பணிகள் முன்மொழியப்பட்டது. மாதந்தோறும் ஒருமுறை சங்கத்தின் சந்திப்பு கூட்டம் நடத்தவும் நிரந்தரமாக சமூக சேவைகள் முன்னெடுக்கவும் முடிவு செய்யப்பட்டது. புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சப்தகிரி குழும நிர்வாக இயக்குநர் ரமேஷ்குமார் ஆகியோருக்கு ஏராளமான அரசியல் கட்சி பிரமுகர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், தொழிலதிபர்கள் புத்தாண்டு வாழ்த்துக்களை இன்று தெரிவித்தனர். புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சப்தகிரி குழும நிர்வாக இயக்குநர் ரமேஷ்குமார், சப்தகிரி குழும இணை இயக்குநர் விஜய் ஆகியோருக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கும் நிகழ்ச்சி இன்று பெருமாள் கோவில் வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள், சப்தகிரி அறக்கட்டளை ஊழியர்கள், லாஸ்பேட்டை ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள், கோவில் அறங்காவல் குழு நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள், முக்கிய அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து வாழ்த்து தெரிவிக்க வந்தவர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்த முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சப்தகிரி குழும நிர்வாக இயக்குநர் ரமேஷ்குமார் ஆகியோர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து காலண்டர் மற்றும் டைரிகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் சப்தகிரி அறக்கட்டளையை சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தொண்டமாநத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தின் சார்பாக 4ஆம் ஆண்டு விழா மற்றும் பொங்கல் விழா தொடக்க நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. தொண்டமாநத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தின் சார்பாக 4ஆம் ஆண்டு விழா மற்றும் பொங்கல் விழா கொண்டாட்டம் ஜனவரி 1 புதன்கிழமை காலை தொடங்கியது. மாணவர்களுக்கான ஓவிய போட்டி, கைவினை போட்டி, கோலப் போட்டி மற்றும் மகளிருக்கான போட்டிகள் இனிதே தொடங்கி நடைபெற்றது. போட்டிகளில் 70க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பங்கேற்று தேசிய கொடி, தேசிய பறவை, சுவாமி விவேகானந்தர், அப்துல் கலாம் உள்ளிட்ட ஓவியங்களை அழகாக வரைந்தனர். சிறுமிகள் சிறப்பாக வண்ண கோலமிட்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். முன்னதாக விழாவினை தொண்டமாநத்தம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் மனோகரன், சமூக போராளி கருப்பையா, புதுவை சுடர் சிவகுமார், தயாளன், ஜீவா, ஓவிய ஆசிரியர் கார்த்திகேயன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெறும் சிறுவர் சிறுமிகளுக்கு மாட்டுப் பொங்கல் அன்று நடைபெறும் பரிசளிப்பு மற்றும் கலை நிகழ்ச்சியில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சரவணகுமார் பரிசுகள் வழங்குகிறார். விழாவிற்கான ஏற்பாடுகளை தொண்டமாநத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு. உற்சாகமாக பள்ளிக்கு வந்த மாணவர்கள். ஊசுடு ஏரியில் சேதமடைந்து காணப்படும் படகுகள். படகு சவாரி நிறுத்தப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். புதுச்சேரியில் 3 நாட்கள் நடைபெறும் மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சி முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்து பார்வையிட்டார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.